இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
சூரா பஹராவுடைய 74வது வசனத்திலிருந்து நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இது தொடர்ச்சியாக ஒரு பெரிய பயான். இது எல்லாம் வந்து பனி இஸ்ராயல்கள் இதுக்கு முன்னாடி இருந்த அந்த உம்மத்து எதனால் அந்த பதவி நீக்கம் செய்யப்பட்டது, அந்த உம்மத்திடமிருந்து அந்த பொறுப்பு ஏன் பறிக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த டீட்டெயில் வந்து அல்லாஹ் சொல்லிட்டு வரான். ஒரு குற்றச்சாட்டு அல்லாஹ் தொடர்ச்சியாக அதில் அடுக்கிட்டு வரான். கடைசியாக அல்லாஹ் என்ன பார்த்தோம் அப்படின்னா 73வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிற அந்த பசு, அந்த காளைக்கன்றை வந்து அவங்க எப்படி வந்து அவங்களுடைய அந்த முகப்பத்து இருந்துச்சு, அதற்காக அல்லாஹ் வந்து ஒரு சோதனை வந்து கொடுத்தான். அந்த காளைக்கன்றை வந்து பசுமாட்டை வந்து அறுத்து அந்த கொலையானவனை அடித்து அந்த கொலையாளியை வந்து காட்டுற மாதிரி அது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான் 74வது வசனத்தில், ஆனால் இத்தகைய சான்றுகளை நீங்கள் பார்த்த பின்னரும் கூட உங்கள் இதயங்கள் இறுகிவிட்டன, அவை கற்களைப் போல் ஆகிவிட்டன, ஏன் அவற்றை விடவும் மிக கடினமாகிவிட்டன. ஏனெனில் சில கற்களில் இருந்து கூட நீரூற்றுகள் பொங்கி எழுகின்றன, இன்னும் சில கற்கள் பிளந்து அவற்றிலிருந்து தண்ணீர் வெளிப்படுகின்றது, இன்னும் சில அல்லாவின் அச்சத்தால் நடுங்கி கீழே விழுந்து விடுகின்றன. நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற இழி செயல்களை பற்றி அல்லாஹ் கவனமற்றவனா இல்லை. அல்லாஹ் என்ன சொல்கிற, பனி இஸ்ராயல்களை பார்த்து, இவ்வளோ சான்றுகளுக்கு மேலே சான்றுகள் உங்களுக்கு நான் காமிச்சிட்டே இருந்தேன், இவ்வளோ அத்தாட்சிகள் வந்து நான் காமிச்சிட்டே இருந்தேன், கடலை பிளந்து காமிச்சேன், தூர்மலையை வந்து தலைக்கு மேலே உயர்த்தி காமிச்சேன். இதெல்லாம் வந்து இயற்கைக்கு மாற்றமான செயல்கள். இந்த உலகத்தில் ஃபிசிக்கல் ரூல்ஸுன்ட்டு எல்லாம் வச்சுருக்கான். ஃபிசிக்கல் லாஸ்ன்னு இருக்குது. ஃபிசிக்கல் லாஸ்ன்னு தெரியுமில்ல, இந்த உலகத்தில் சட்டத்திட்டங்கள் படி தான் எல்லாமே இயங்கும். நெருப்பு சுடும் அப்படிங்கிறது ஃபிசிக்கல் லா. யார் கை விட்டாலும் அது ஒரு சாம ஒரு பக்திமான் கையை விட்டாலும் நெருப்பு என்ன பண்ணும், எரிச்சிரும். ஒரு மோசமான குடிகாரன் கையை வச்சாலும் என்ன ஆயிரும், எரிச்சிரும். இது வந்து ஃபிக்ஸட் ரூல். அது இந்த ஃபிக்ஸட் ரூல் எல்லாம் எதுக்கு வைக்கிறான் அப்படின்னா இந்த உலகம் இயங்கணுங்கிறதுக்காக. ஏன்னா நெருப்பு வந்து கொதிக்க வைக்க டெய்லி வந்து நெருப்பு அதோடைய வேலை ஒழுங்காக செய்யணும்னா தான் நம்ம அடுத்த நாள் சாப்பாடு சட்டியில் நெருப்பில் கொண்டு போய் வைப்போம். ஒரு நாளைக்கு வேகும், இன்னொரு நாளைக்கு வேகாதுன்னா நெருப்பை நம்பி சாப்பாடு செய்யவே முடியாது, அப்போ வாழவே முடியாது நம்ம. அப்போ அதற்காக எல்லாம் என்ன பண்ணுறான், காற்றுனா குளிர்ச்சி தருவோம், தண்ணினா தாகத்தை தணிக்கும். இந்த மாதிரி வந்து ஃபிக்ஸட் ரூல்ஸ் வைக்கிறான். இந்த ரூல்ஸு வந்து எல்லாம் எப்போயாவது ஒரு டைம் தான் உடச்சி காட்டுவோம். தண்ணிங்கிறது என்ன, அது சமமாக இருக்கும், அது வந்து ரெண்டு தூண் மாதிரி நிற்குமா?
செவுறு மாதிரி நிற்குமா? நிற்காது. ஆனால் ஃபிரௌனை வந்து அழிக்கும் போது தண்ணி எப்படி நின்றுச்சு? கடல் வந்து ரெண்டாக பிளந்து அப்படியே ஏரில் நின்றுச்சு. அதே மாதிரி மலை வந்து பிடிங்கிட்டு மேலே வருமா? இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கு பூமியில் அது மலை தான். ஆனால் அந்த மலையை வந்து அல்லாஹ் பேர்த்து வந்து காமிக்கிறான். அதே மாதிரி செத்தவன் உயிரோட திரும்பி வருவானா பூமியில்? வரமாட்டான். இதுவும் ஃபிசிக்கல் அல்லாவுடைய லா. இப்போ அந்த லாவையும் உடச்சி காமிச்சா. இதெல்லாம் காட்டும் போது அல்லாவுடைய அந்த அல்லாஹ் மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை என்ன ஆயிடணும்? ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடணும். ரொம்ப ஸ்ட்ராங் ஆகி அல்லாஹ் வந்து ரொம்ப சாலிடாக நம்பணும். அல்லாஹ் சொல்கிறதெல்லாம் கேட்டு நடக்கணும். ஆனால் இத்தனை சான்று இவங்க தொடர்ச்சியாக பார்த்தும் இவங்க என்ன பண்ணிட்டாங்க? அதை வந்து பார்த்து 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 சலிச்சு போய் அல்லாஹ்வுடைய சான்றை வந்து ஒரு பொருட்டாகவே அவங்க நினைக்கல. அதனால் அவங்களுடைய மனசு என்ன ஆயிடுச்சு? கல் மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் நமக்கும் என்ன அப்படின்னா, ஒரு உபதேசம் செய்யும் போதே நம்ம வந்து நம்மக்கிட்ட ஒரு தவறு இருக்குதுன்னா அதை விட்டுறணும். தொடர்ச்சியாக உபதேசம் செஞ்சுட்டு ஒரு நாள் இல்லை நாளைக்கு திருந்திடலான்னு தள்ளி போட்டோம்னா இது ஆயிரும். அதே மாதிரி நம்ம செய்கிற தப்புக்கு வந்து நியாயம் கற்பிக்கக்கூடாது. மற்றவன் தப்பு செய்கிறதுக்கும் நான் தப்பு செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. என் குடும்ப கஷ்டம் அந்த மாதிரி இருக்குது, நான் போய் பேசுகிறேன்னா என் சூழல் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு நாமளே சாக்கு போக்கு சொல்லிக்கும் போது என்ன ஆயிரும்னு நம்ம மனசு வந்து அந்த தப்பு தொடர்ச்சியாக செய்யும்போது மனசு வந்து கல் மாதிரி ஆயிரும். பொய் பேசிட்டு ஒரே தப்பு நம்ம ரிப்பீட்டடாக செய்யும்போது நம்ம மனசு என்ன ஆயிரும்? கல் மாதிரி ஆயிரும். அதனால் வந்து எப்பயுமே நமக்கு அந்த உணர்வு இருக்கும்போதே, நமக்கு அந்த தப்பு தப்புன்னு உணர்ந்த அந்த நிலை இருக்கும்போதே அந்த தப்பை என்ன பண்ணிடணும்? விட்டுறணும். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், அவர் கற்களை போல் ஆகிவிட்டான். அந்த இதயங்கள் எப்படி ஆயிடுச்சு உங்களுது அப்படின்னா கல் மாதிரி ஆயிடுச்சு. அல்லாஹ் சொல்கிறான். ஏன் அவற்றை விடவும் மிகவும் கடினமாயிட்டு, கல் கூட இல்லை, அதை விட ரொம்ப மோசமாயிருச்சு. ஏன்னா சில கல்லுலையாவது தண்ணி வரும், சில கல்லுலையாவது பார்த்தா பாறையிலேருந்து ஊற்றுலேருந்து வருது இல்லை, போரில் போடுறோம் ஊற்றுன்னு ஊற்று வருது. ஆனால் வந்து சில பாறைகள் வந்து அல்லாஹ்வுடைய அச்சத்தில் நடுங்குது, சில பாறைகள் வந்து கீழே விழுந்துருது. ஆனால் இப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆனால் உங்கள் மனசு வந்து இதை விட மோசமாயிருச்சு அப்படிங்கிறான். இதெல்லாம் யாரை பற்றி அல்லாஹ் சொல்கிறான்? பனி இஸ்ராயல்கள். அதுலேயும் யார் குறிப்பாக பனி இஸ்ராயல்களுடைய உலமாக்கள், இந்த தலைவர்கள் இருக்காங்களா அவங்க. ஏன்னா அவங்க தான் அல்லாஹ்வுடைய எல்லா வசனங்களையும் அத்தாட்சிகளையும் விளங்கக்கூடியவங்க. பொதுமக்களுக்கு அவ்வளோ நாலேஜ் இருக்காது. அல்லாஹ் என்ன பேசுகிறான் அப்படிங்கிறதெல்லாம் பொதுமக்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்காது. இன்றைக்கி இதே பொசிஷன் இன்றைக்கி என்ன யாருக்கு ஆயிடுச்சு? நம்ம முஸ்லீம்களுக்கு ஆயிடுச்சு. இப்போ இந்த பனி இஸ்ராயல்கள் என்னெல்லாம் செய்வாங்களோ, ரசூல்லா ஒரு ஹதீஸ் சொன்னாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பனி இஸ்ராயல்கள் என்னெல்லாம் செஞ்சாங்களோ என்னுடைய உம்மத்தும் அதே மாதிரி செய்யும்ட்டு. இது எவ்வளோ பயங்கரமான ஒரு ஹதீஸு. இப்போ பனி இஸ்ராயல்கள் என்னெல்லாம் செஞ்சாங்களோ என்னுடைய உம்மத்தை அந்த அளவுக்கு செய்யும், அதே செய்யும். எந்த அளவுக்குன்னா, அவங்களுடைய ஒரு ஆள் ஒரு உடும்பு பொந்துக்குள்ளே நுழைஞ்சு பார்த்தானா நீங்களும் அதே உடும்பு பொந்துல நுழைஞ்சு பார்ப்பீங்க.
மீனிங் என்னன்னா, அந்த ரூட் வழியாகவே நீங்களும் போவீங்க, அவன் என்ன செஞ்சாங்களோ அதை அப்படியே செய்வீங்க. இப்போ அதே சுச்சுவேஷன் தான் நமக்கும் இருக்குது. இன்றைக்கி வந்து முஸ்லீம்கள் தீமையில் செஞ்சு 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 என்ன தீமை செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிறதுனாலே தெரியாமல் போச்சு. இப்போ இன்றைக்கி வந்து அல்லாவுடைய தண்டனைகள் வருது, இந்த முஸ்லீம் சமுதாயத்தின் மேலே அல்லாவுடைய அசாபுகள் வருது. ஆனால் இன்றைக்கி அந்த சமுதாயம் வந்து இதற்காகத்தான் அசாபு வருது, தம் மேலே அசாபு தான் வந்திருக்குன்னு கூட உணர முடியல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, வேறு ஏதோ பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்மளை வந்து வேறு இந்துத்துவ சக்திகள் வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க, அமெரிக்கா நம்மளை டார்ச்சர் பண்ணுதுன்னு நினைக்கிறாங்க. அமெரிக்கா மூலமாக அல்லாஹ் நம்மளை டார்ச்சர் பண்ணுறான், இந்துத்துவ சக்திகள் மூலமாக அல்லாஹ் நம்மளுக்கு அடி கொடுக்குறான். பனி இஸ்ராயல்களும் அப்படி தான். பனி இஸ்ராயல்கள் அல்லாஹ் அடித்ததும் எப்படி அடித்தான்? டைரெக்டாக வானத்துலேருந்து கை வரல, மலக்குகளை அல்லாஹ் அனுப்பி அழிக்கலை. பூமியில் இருந்தால் வேறு சில ஆட்களை வச்சு, இஸ்லாத்துடைய எதிரிகளை வச்சு தான் அடிக்க வச்சான், இழிவுபடுத்தணும். ஸோ அதே விஷயந்தான் நம்மளும் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கிறோம். அந்த கடினத்தன்மை நமக்கும் வந்துருச்சு. இது எப்போ அப்படின்னு நினைக்கும் போது, அல்லாவை ஏமாற்ற நினைக்கும் போது, அல்லாவுடைய சட்டங்களை ஏமாற்றி இவங்க சாக்கு போக்கு காட்டுறாங்கல்ல. மாடு அறு அப்படின்னா என்ன பண்ணிட்டாங்க, கலர் சொல்லலை, எங்களுக்கு வந்து சைஸு சொல்லலை, எங்களுக்கு வயசு சொல்லலை. இதே டபாய்க்கிற வேலை நம்மளுங்க. இதே என்ன இன்னைக்கு வந்து முஸ்லீம்களுக்கு வந்து உம்மத்தா அல்லாஹ் கொடுத்த பொறுப்பு என்ன, இந்த உலகத்தை நன்மையால் நிரப்பி வச்சுக்கணுன்ட்டு. இந்த நன்மை வெறும் நல்லது மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கணும், தீமை வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. அது வந்து உங்களுடைய பொறுப்புன்ட்டான். இது எப்போ சாத்தியம்? நம்மெல்லாம் ஒன்று சேரும்போது தான் இந்த உலகத்தில் இவ்வளோ பெரிய தீமைகளை நம்மளால் ரீப்ளேஸ் பண்ண முடியும். நம்ம ஒன்று சேராமல் இருக்கிறதுக்கு காரணமே என்ன? என்ன காரணம் காமிக்கிறோம்? சின்ன சின்ன விஷயங்களை காரணம் காமிக்கிறோம். இவன் வந்து இவனுக்கும் நமக்கும் சுன்ன ஜமாத்துக்கும் நமக்கும் என்ன பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, அக்கீதால பிரச்சனை இருக்குது, இதில் பிரச்சனை இருக்குது, அதில் பிரச்சனை இருக்குங்கிறோம். ஆனால் என்ன மறந்துடுறோம், அல்லாஹ் சுமத்தின அந்த கடமையை நம்ம நிறைவேற்ற தவறுறோம். ஏன் நிறைவேற்ற முடியலன்னா நம்மக்கிட்ட சக்தி இல்லை, ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை வேணும்னா சில விஷயங்கள் நம்ம என்ன பண்ணுவோம், எது பெரிய விஷயமோ அதை மட்டும் கையில் எடுத்து சின்ன விஷயங்களில் நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் அப்போ தான் வந்து அந்த பெரிய விஷயத்தை நம்மளால் சாதிக்க முடியும். அதே மாதிரி அந்த சாதிக்க முடியாத அந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணிட்டோம், சாக்கு போக்கு சொல்லி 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 சூழல் இல்லை, சரியில்லை, இது இல்லை, கலர் இன்னும் நமக்கு தெரியல, நமக்கு இன்னும் நம்ம மாடு நம்மள எல்லாம் மாடு அறுக்க சொன்ன வேலை வேறு, அது கஷ்டமான வேலைங்கும்போது நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்மளும் வேறு வேறு சால்ஜாப்பு சொல்லி நம்மளும் வந்து ஏமாற்றிட்டு இருக்கிறோம். அதனால் நமக்கும் இன்னும் ஆகிப்போச்சு. இது அல்லாஹ் சுமத்தின பொறுப்பு இன்ஷால்லா பின்னாடி வரும். அது வரும்போது நம்ம இன்னும் விரிவாக அதை பார்ப்போம். அடுத்தடுத்த வசனங்களில் அது கிளியர் ஆகும். இன்னும் 120 140 போகும்போது அந்த உம்மத்திட்டிருந்து இந்த உம்மத்துக்கு எல்லாம் பொறுப்பு கொடுப்பான். பதவியேற்பு நமக்கு நடக்கும். அவங்கள பதவி நீக்கம் பண்ணிவிட்டு இந்த புது அப்பாயின்மெண்ட்டு நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் அடுத்த ஆல இம்ரானில் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த உம்மத்துடைய வேலை என்ன, இந்த உம்மத்துக்குன்னு ஒரு ஆர்டர் இருக்கும்.
அந்த வேலை என்ன அப்படின்னு. அப்போ அது உம்மத்தை லீடு பண்ணுறவங்க தான் அதை கையில் எடுக்கணும். அது வந்து உன்ன மாதிரியோ என்ன மாதிரியோ ஆட்கள் வந்து கையில் எடுக்க முடியாது. சமுதாய தலைவர்கள் இருக்காங்களா, அவங்க மனசு வச்சா தான் அதை சாதிக்க முடியும். ஆனால் அந்த தலைவர்கள் என்ன இருக்காங்க, அந்த பொறுப்பே டோட்டலாக மறந்து போய் இன்றைக்கி சுற்றிட்டு இருக்கிறாங்க.